Hello friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போல்லாம் தோசைக்கு இட்லிக்கு அரிசி உரைக்கிறீங்களோ அப்போல்லாம் மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் அரிசி அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கப் அளவுக்கு வேக வச்ச சாப்பாடு நீங்கள் சேர்த்துக்கணும். அரிசிக்கும் நீங்கள் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்ட பின்னாடி எப்பவும் போல் நீங்கள் மாவு அரைச்சிக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடையில் கொடுத்தாங்க மாவு அரைச்சிட்டு வர போகிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் மாவு அரைச்சிக்கலாம், அப்போல்லாம் கடையில் கொடுத்து மாவு அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டு இருந்த மாவை நீங்கள் எப்பவும் போல் உப்பு கல் போட்டுட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சு மறுநாள் காலைல எடுத்து பார்த்தீங்கன்னா மாவு நல்லா புளிச்சு வந்துருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாவை நல்லா கலக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவை கரைச்சிட்டு இட்லிலாம் நீங்கள் தோசை ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இட்லி தாங்க ஊற்றிருக்கேன். இட்லி ஊற்றிட்டு ஒரு பிளேட்டுக்குள்ளே மாற்றி வச்சுருக்கேன். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக சாஃப்டாக வந்திருக்குன்னுட்டு. அவ்வளோ சூப்பராக மல்லிப்பூ மாதிரி வருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பாட்டில் எடுத்திருக்கேன். நம்ம குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்குலாம் கொண்டு போவாங்க இல்லையா, ஸ்டீல் பாட்டில் பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு தண்ணி யூஸ் பண்ணுறதுனால ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்துகிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி பேட் ஸ்மெல் போகிறதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த பாட்டில் இருக்குல்ல, இதை எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே நீங்கள் தோசை மாவுக்கு சேர்க்கக்கூடிய ஆப்ப சோடா ஒரு கால் டீஸ்பூன் போல் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் சால்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கணும். சால்ட்டுமே நீங்கள் டேரெக்டாக அந்த அந்த ஸ்டீல் கப்புக்குள்ளேயே சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்த்து முடித்த பின்னாடி முன்னாடி நான் சுடு தண்ணி வச்சுருக்கேங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு நீங்கள் சுடு தண்ணி இந்த பாட்டிலுக்குள்ளே ஊற்றிக்கோங்க. பாட்டிலுக்குள்ளே நீங்கள் ஊற்றி விட்ட பின்னாடி மூடி போட்டுட்டு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுக்கணுங்க. இது போல் நீங்கள் நல்லா கலக்கி விட்ட பின்னாடி எப்பவும் போல் பாட்டில் கேப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு தண்ணி நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டு பாருங்கள். ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாக வரும். அது மட்டும் இல்லாமல் தண்ணி கலருமே நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நம்ம தண்ணி கீழே ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பாட்டில் உள்ளக்குள்ளே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணி விட்ட பின்னாடி இந்த பாட்டிலை நீங்கள் தலை திருப்பி கமுத்தி வச்சுக்கோங்க. இது போல் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது அடிக்கடிக்கு ஸ்டீல் வாட்டர் பாட்டில் பேட் ஸ்மெல் எதுவும் வரவே செய்யாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெங்காயம் எடுத்திருக்கேங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போல்லாம் வெங்காயம் வாங்கிட்டு வரீங்களோ மறக்காமல் இதை மட்டும் நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க வெங்காயம் ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்போ நீங்கள் வாங்கிட்டு இருந்தாலும் சரிங்க, வெங்காயத்தை நல்லா காத்தோட்டமாக பகுதி வச்சுக்கணும். அடைச்ச மாதிரி வெங்காயத்தை வைக்கக்கூடாது. ஒரு அகலமான பாத்திரமோ இல்லை இது போல் அட்டை பாக்ஸோ இருந்தால் வெங்காயம் ஃபுல்லாக நீங்கள் போட்டு வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தை உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் கெட்டு போன வெங்காயம் இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு கெட்டு போன வெங்காயம் இருந்தாலும் சரிங்க, அந்த வெங்காயத்தை நீங்கள் தனி எடுத்து வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் வெங்காயம் மிச்சம் வெங்காயம் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த வெங்காயத்து மேலே கை வச்சு லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது மேலே இருக்கிற வெங்காயத்தோல் ஃபுல்லாக வந்துடுங்க. அந்த மாதிரி வெங்காயத்தோல் ஃபுல்லாக நீங்கள் எடுத்து விட்டுருங்க. நம்ம என்னதான் வெங்காயத்தை பார்த்து பார்த்து வாங்கினாலும் ஒரு சில வெங்காயம் கெட்டு போயிருக்குங்க. அந்த வெங்காயத்தை நீங்கள் தேடி எடுத்து வச்சுருங்க. ஒரு வேளை நல்லா வெங்காயத்து கூட கெட்டு போன வெங்காயம் சேர்ந்துச்சுன்னா சீக்கிரமாக வெங்காயம் ஃபுல்லாக கெட்டு போயிடும். அதனால் மறக்காமல் இந்த வெங்காயம் வாங்கிட்டு வந்தோடனே இதை மட்டும் நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அடுப்பு மேலே இதை மட்டும் ஊற்றி பாருங்கள், நீங்களுமே ஷாக் ஆவீங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்ககிட்ட ஒரு ரூபா ஷாம்பு எதுனாலும் எடுத்துக்கலாங்க. என்கிட்ட இன்றைக்கி இருக்கிற ஷாம்பை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். இந்த ஷாம்பை நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அகலமான ஒரு கப்பை எடுத்துக்கலாங்க. கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஷாம்பு பேக்கெட் இருக்குல்ல, இதை கட் பண்ணிவிட்டு இந்த ஷாம்பு ஃபுல்லாகவே கப்புக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், ஒரு ஷாம்பு பேக்கெட் ஃபுல்லாகவே நம்ம ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் நீங்கள் தண்ணி எடுத்துக்கணும். தண்ணி எடுத்துகிட்டு ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நீங்கள் ஊற்றிக்கணுங்க. அதுக்கப்புறம் கை வச்சு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க. அந்த ஷாம்புலாம் பார்த்தீங்கன்னா கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா கை வச்சு கலக்கி விட்டுருங்க. நல்லா நீங்கள் கலக்கி விட்ட பின்னாடி ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பெரிய டம்ளர் தண்ணி ரெண்டு டம்ளருக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி நீங்கள் சேர்த்து வச்ச பின்னாடி இந்த கப்பை நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாட்டர் பாட்டில் அப்படிலாம் ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வாட்டர் பாட்டில் எடுத்துருக்கேங்க. நம்ம கலக்கி வச்சுள்ள ஷாம்பு தண்ணி இது ஃபுல்லாக நீங்கள் வாட்டர் பாட்டில் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பாட்டில் நான் சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட முக்கால் வாசலுக்கு ஷாம்பு தண்ணி வந்திருக்குங்க. உங்களுக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் வேணும்னா இன்னும் கூட தண்ணி நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த பாட்டில் கேப்பில் சின்ன சின்ன ஹோல்ஸாக நீங்கள் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் பாட்டிலை நீங்கள் டைட்டாக கேப்பாக போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு இந்த லிக்விட் ரெடி ஆகிடுச்சுங்க. ஒரு ரூபா ஷாம்பை வச்சு நம்ம லிக்விட் ரெடி பண்ணிட்டோம். இந்த லிக்விட் வச்சு நம்ம என்னெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் இருக்கு இல்லையா, கேஸ் ஸ்டவ்லாம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு எண்ணெய் பிசுக்கு அழுக்கு கரை எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த லிக்விட் மட்டும் கொஞ்சமாக நீங்கள் அடுப்பு மேலே ஊற்றுனா போதும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் ஒரு துணி வச்சு நீங்கள் இந்த லிக்விடை எல்லா பக்கம் நல்லா நீங்கள் தேய்ச்சி விடுங்க. ஒரே ஒரு டைம் மட்டும் நீங்கள் தேய்ச்சி விட்டால் போதுங்க. அந்த கேஸ் அடுப்பு மேலே எந்த அளவுக்கு அழுக்கு கரை, எண்ணெய் பிசுக்கு, எந்த கரையாக இருந்தாலும் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் கேஸ் பார்க்கவே நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு இருக்கும். இதுக்காக நீங்கள் கேஸ் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு எந்த வித லிக்விடுமே வாங்க வேண்டாங்க. இந்த லிக்விட் ஒன்று இருந்தால் போதும், ரொம்ப சூப்பராக உங்கள் கேஸ் ஸ்டவ் நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு இருக்குங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் முழுசாக நான் தொடச்சி முடிச்சிட்டேன். நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக பளிச்சுன்னு இருக்குன்னுட்டு.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து அந்த லிக்விடை வச்சுட்டு உங்கள் கிச்சன் மேடை ஃபுல்லாக இருக்கு இல்லையா, கிச்சன் மேடை ஃபுல்லாகவே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் லிக்விடை மட்டும் ஊற்றிக்கிட்டா போதும். அதிக லிக்விட் நீங்கள் ஊற்றாதீங்க, கொஞ்சம் மட்டும் ஊற்றிட்டு எப்பவும் போல் நீங்கள் துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டாலே போதும். ஒரே ஒரு வாட்டி மட்டும் நீங்கள் தொடைங்க, ரெண்டு டைமில் துடைக்காதீங்க. ஒரு வாட்டி நீங்கள் துடைக்கும் போதே உங்கள் வீட்டு கிச்சனுக்குள்ளே அழுக்கு இருந்தாலும் சரிங்க எல்லாம் போயிடும். கிச்சனுமே நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நான் பாருங்கள் கிச்சன் ஃபுல்லாகவே இந்த லிக்விடை கொஞ்சமாக ஊற்றி தாங்க தொடச்சிருக்கேன். அந்த அளவுக்கு பளிச்சு நீட்டாக க்ளீனாக இருக்கும். நீங்களுமே நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டைல்ஸ் தாங்க. நம்ம வீட்டில் கிச்சன் டைல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதில் அடிக்கடிக்கு எண்ணெய் பிசுக்கு அழுக்கு கரை படிஞ்சிட்டே இருக்கும். அதுக்காக ஒரு துணி வச்சு நீங்கள் துணி மேலே கொஞ்சம் லிக்விட் மட்டும் ஊற்றிட்டு எல்லா டைல்ஸ் மேலே நீங்கள் தொடச்சிட்டு பாருங்கள். அந்த டைல்ஸுமே நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு இருக்கும், நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்கு இல்லையா, ஃப்ரிட்ஜ் மேலேயும் அதே போல் கொஞ்சம் லிக்விட் மட்டும் ஊற்றி நீங்கள் தொடச்சா போதும், ஃப்ரிட்ஜுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அவள் தான் பாருங்கள், ஃப்ரிட்ஜுமே நம்ம தொடச்சி முடிச்சாச்சு. பார்க்கவே ரொம்ப சுத்தமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கு, கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்கு தனித்தனியாக லிக்விட் வாங்கி காசு வேஸ்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி காசு வேஸ்ட் பண்ணாமல் ஒரு ரூபாய் ஷாம்பு வாங்கி இது போல் ரொம்ப ஈஸியாக லிக்விட் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு கிச்சன் ஃபுல்லாகவே ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். கிச்சனுமே நல்லா பள பளன்னு பளிச்சுன்னு இருக்குங்க, நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதனால பணமும் சேவ் ஆகும். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.